கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து வச்ச குழம்போ வச்சு இருக்கேன் மாமா உனக்காகத்தான். கிச்சிலி சம்பா, கிச்சிலி சம்பா, கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து வச்ச குழம்போ வச்சு இருக்கேன் மாமா நான் உனக்காகத்தான்.
கழுத போகலாம். ஏ மட்ட வேண்டா, ஏல கிறுக்கா, இல்லை ஏழை இப்படி பேய் எடுத்துருக்கு, இல்லை என்ன என்ன பண்ணி வச்சிருக்கா கழுத பையல, இல்லை இப்படி யாரை எடிட் பண்ணுவா? இல்லை இந்த சூர்யா கொண்டு போட்டு என்னைய கொண்டு போட்டு ஏன்னா ஏன் இந்த அநியாயம் பண்ணுறியா? சும்மா மொபைல்ஸு காரதா போகலாம். நீ பேதிமா இருக்கானுல. இல்லை டீ கடை சிவா கழுத பயல, இல்லை மானங்கட்ட பயல, யாருடா அவா? அல்ல அவ யாருதான் இந்த ஊர்ல அவ்வளோ கல்சரையும் கொண்டு என்கிட்ட இருக்கல எடிட் பண்ணி போட்டியோ. ஏ பொக்கார மாதிரி எதுக்கு உங்களுக்கு வாந்தி மதியமா இருக்கு? கழுத பயலா, மானங்கட்ட பயல. இல்ல இல்ல ஏன் பேப்பரை போக்கலாம், ஏன் வாய வாய பழக்கம், ஏன் மானங்கட்ட பயலாம், எதுக்குல இப்படி வாய வாய பிள்ளைன்னு தெரியல கழுத பயலாம். தினேஷ் சஞ்சய் அப்படிங்கிற பேப்பரே போகலாம். நான் என் பையனை வச்சு வீடியோ போட்டிருக்கேன். அவன் குரங்க கொண்டு ஓட்டிக்கான கழுத பையன் மானங்கட்ட பையன். ஏன்னா வாய வாய பழக்கியா கழுத பையன். நண்பர்களே, இதான் பாக்கு மர கொட்டை. நான் பாட்டு போகிற இடத்துல பறிச்ச சவக்கு தான் பாக்கு மர கொட்டை. அவன் தான் பாக்கு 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 எத்தனை பாக்கு போடுவோம் அந்த பாக்கு கொட்டை. சரி, இதான் கொட்டை. சரி, எப்படி இருக்கு? ஜம்முன்னு இருக்கா? லெமன் ஜூஸ் குடிக்கிறது, அதை எப்படி கலக்கணும்? கலக்குது. அதான் பழைய நானும் எல்லாம் குடிக்க போகிறோம். லெமன் ஜூஸ் போட்டு பழைய நானும் குடிக்க போகிற ஒரு கேரளா பயலாம், மானங்கட்ட பயலாம், சின்ன பயலாம், அரைச்சி குடிச்சு போட பார்த்துக்க.